This is illegal. You are allowed to do it, sir. You are allowed at least. I have money, I have enough.
Hello. Hello.
Sweet
So what sweets are we getting?
So who are you getting sweets for?
My brother Stalin.
இது ஆமா, இதை எடுத்துரு. இந்த ரோஸ் கலர் இருக்குல்ல, அது.
Thank you.
நெல்லை உள்ளிட்ட 6 தென் மாவட்டங்களை சேர்ந்த பாராளுமன்ற தொகுதிகளில் போட்டியிடும் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பாளையங்கோட்டை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் எதிரே அமைந்துள்ள தனியார் பள்ளி மைதானத்தில் நேற்று நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் Rahul Gandhi கலந்து கொண்டு பேசினார். ஏராளமான பொதுமக்கள் திரண்டிருந்த அந்த பொதுக்கூட்டத்தில் இந்தியா கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு அளிக்கும்படி Rahul Gandhi பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டார். இந்நிலையில் முன்னதாக பொதுக்கூட்டத்திற்கு செல்லும் வழியில் திடீரென காரை நிறுத்தச் சொன்ன Rahul Gandhi காரில் இருந்து இறங்கி விறுவிறுவென சாலையில் நடந்தார். சாலையின் சென்டர் மீடியனை தாண்டி குதித்த ராகுல் எதிரே இருந்த பிரபல ஸ்வீட் கடைக்குள் நுழைந்தார். ராகுலின் திடீர் வருகையை எதிர்பார்க்காத ஸ்வீட் கடை உரிமையாளர் மற்றும் ஊழியர்கள் இன்ப அதிர்ச்சி அடைந்தனர். ஸ்வீட் கடைக்குள் நுழைந்த ராகுல் முதல்வர் MK Stalin உக்கு பரிசளிக்க சில ஸ்வீட்டுகளை வாங்கிக் கொண்டார். பிறகு ஸ்வீட் கடை ஊழியர்கள் ராகுலுடன் புகைப்படங்களை எடுத்துக்கொண்டனர். தொடர்ந்து பொதுக்கூட்டத்திற்கு சென்ற ராகுல் முதலமைச்சர் MK Stalin ஐ சந்தித்து தான் வாங்கிய ஸ்வீட்டுகளை வழங்கி மகிழ்ந்தார். ராகுலின் இந்த இனிப்பான பரிசுக்கு முதல்வர் ஸ்டாலின் நன்றி தெரிவித்துள்ளதோடு வருகின்ற ஜூன் 4ஆம் நாளன்று இந்தியா அவருக்கு ஒரு இனிப்பான வெற்றியை வழங்க உள்ளதாக தனது சமூக வலைதள பக்கத்தின் வாயிலாக வாழ்த்து தெரிவித்துள்ளார்.